கூட சேதுபதி ஐயா இருக்காங்க. அவர் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், பார்த்திருக்கோம் வீடியோல. அப்போ வந்து அவர் இம்ப்ளான்ட் பண்ணிட்டு ப்ரொவிஷனல் டீத், அதாவது டெம்பரரி பல்லு தான் வச்சுட்டு போனாங்க. இப்போ வந்து அவர் Durable teeth, அதாவது பெர்மனன்ட் பல்லு மாத்திட்டாரு. அப்போ என்ன சொன்னாருன்னா, வீடியோல 10 வருஷம் நான் குறைஞ்சிட்டேன்னு சொன்னாரு. எனக்கு வந்து இப்போ 20 வருஷம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. வாங்க சார், என்ன சொல்றாரு பார்க்கலாம். Yes sir.
வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
இப்போ நான் ஈரோட்டிலிருந்து வரேங்க. 2023 எனக்கு எல்லா பல்லுமே போயிடுச்சு. கீதா மேடம் அவங்க வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் அவங்க விளம்பரம் பார்த்து சென்னை வந்தேன். எல்லா பல்லும் எடுத்துகிட்டு டெம்பரவரி ஃபஸ்ட்டு கட்டிக்கலாங்க சார், எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 1 இயர் அல்லது 6 மந்த்ஸில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து 2 வருஷம் ஆகிப்போச்சு. அது 2 வருஷம் ஆனாலுமே நல்லா மென்று சாப்பிட்டு எல்லாமே நல்லா தான் இருந்தது. வீட்டில் பையங்க எல்லாமே வந்து பர்மனெண்ட் மாற்றிக்கலாங்கப்பா, அப்புறம் இடையிலலாம் அது டெம்பரவரி பல்லுங்கிறதுனால கட் ஆயிடுச்சு 1 2, அதனால் வந்தேன்.